Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு லெமன் வச்சு lemonade எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சம்மர் வரப்போகுது. நம்ம இந்த மாதிரி lemonade பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா எப்பப்போ நம்மளுக்கு ஜூஸ் lemon juice வேணுமோ அப்போ அதை நம்ம எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி வாட்டர் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக lemon juice ரெடி ஆகிடும். எனக்கு மார்க்கெட்டில் சீப்பாக லெமன் கிடச்சிச்சு, அதனால் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் போக போக சம்மர் ஆரம்பிக்க ஆரம்பிக்க இதோட காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிடும். வாங்க இது எப்படி lemonade பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். Thanks friends.
இந்த டம்ளரில் நாலு டம்ளர் நான் சுகர் எடுத்த டம்ளரில் நம்ம இதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை அடுப்பில் வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதும், பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இது மெல்ட் ஆச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் லெமன் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திருக்கேன். இது ஒரு எந்த டம்ளர் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே டம்ளரே நம்ம சுகரு வாட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை அந்த சுகர் சிரப் ஆறு ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம அதில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஆனோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை கூல் டவுன் பண்ணணும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த லெமன் எக்ஸ்ட்ராக்டை இதில் ஆட் பண்ணணும். இதை ஆற விட்டுறலாம். இதை இப்படியே ஆற விட்டோம்னா சுற்றிலையும் பக்கம் க்ளோஸ் அப்பில் காமிடா. இது இப்படியே ஆற விட்டோம்னா சுற்றிலையும் அப்படியே அந்த சுகர் வந்து படிஞ்சிரும். இது வந்து தண்ணிக்குள்ளே ஆற வைக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போது இந்த சிரப் நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நம்ம லெமன் எக்ஸ்ட்ராக்ட் ஆட் ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், lemonade ரெடி. இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா வெயிலுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் நம்ம ஈஸியாக lemon juice ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிக்கலாம்.
இதை வச்சு நான் உங்களுக்கு லெமன் ஜூஸ் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறேன். lemonade வச்சு நான் இப்போ உங்களுக்கு ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நான் ஃப்ளேவருக்காக இஞ்சியும் கொஞ்சோண்டு புதினா தலைகளும் ஆட் பண்ணுறேன். இதை இப்படி இடிச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி மூணு கண்டெய்னரில் கிடச்சிச்சு. இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் இது கெடாது. இது நம்ம ஜூஸ் போடும்போது நம்ம அப்பப்போ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த lemonade ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளருக்கு இதில் நம்ம ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்படி இஞ்சியும் புதினாவும் எடுத்து இடித்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அதில் சால்ட் ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன். நீங்கள் சிரப் ப்ரிப்பேர் பண்ணும்போதே ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போதே சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், லெமன் ஜூஸ் ரெடி ஆச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணல. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.